சென்னையில் தனியார் வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளில் போலீஸ், வழக்கறிஞர், ஊடகம் என ஸ்டிக்கர்கள் ஒட்ட தடை விதித்துள்ளது. மேலும் தடையை மீறுபவர்களிடம் போக்குவரத்து காவல்துறை அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளில் விதிகளை மீறி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது தொடர்பாக 51,414 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 2,57,00,000 அபராதம் விதிக்கப்பட்டு உள்ளதாக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடந்த மே மாதம் வரை சன் கண்ட்ரோல் பிலிம் ஒட்டியதாக 6,279 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 31,40,000 அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் 3 நாட்கள் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் போலே பாபா என்ற சாமியார் நடத்திய இந்து மத ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்வின் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 122 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் ஆவர். இந்த விபத்து நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரின் அலறல் சத்தம் அந்த பகுதியையே ஆட்கொண்டு உள்ளது. ஆந்திர மாநிலத்தின் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து சூரியனை ஆய்வு செய்ய ஆதித்யா L1 என்ற விண்கலத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இஸ்ரோ விண்ணில் ஏவியது. ஆதித்யா L1 விண்கலம் 178 நாட்கள் பயணித்து லாக்ராஞ்சியன் புள்ளி ஒன்றில் தனது ஒளிவட்ட பாதையை வெற்றிகரமாக நிறைவு செய்தது என்று இஸ்ரோ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பும் களம் காண்கின்றனர். இந்நிலையில் CNN கருத்து கணிப்பின்படி டிரம்பா பைடனா என்ற கேள்விக்கு 49% பேர் டிரம்புக்கும் 43% பேர் பைடனுக்கும் ஆதரவளித்து உள்ளனர். அதே சமயம் டிரம்பா கமலா ஹாரிஸா என்ற கேள்விக்கு 47% வாக்காளர்கள் டிரம்புக்கு ஆதரவாகவும் 45% வாக்காளர்கள் கமலா ஹாரிஸ் அதிபராகலாம் என்றும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவை கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி சந்தித்தார். அப்போது வங்காளதேச பிரதமர் 1971 வங்காளதேசத்தின் விடுதலை போரில் இந்தியாவின் பங்களிப்பை நினைவு கூர்ந்து பாராட்டினார். இந்திய கடற்படைக்கும் வங்காளதேச கடற்படைக்கும் இடையிலான இருதரப்பு கடல்சார் நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து CNS admiral Dinesh K Tripathi பிரதமரிடம் விளக்கினார்.
ஜெர்மனியில் நடைபெற்று வரும் யூரோ கோப்பை 2024 கால்பந்து தொடரில் நேற்று நள்ளிரவு நடைபெற்ற போட்டிகளில் ரோமானியா, நெதர்லாந்து அணிகளும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரியா மற்றும் துருக்கி அணிகளும் மோதின. போட்டி முடியும் வரை ரோமானியா அணி கோல் அடிக்கவில்லை. இதன் காரணமாக நெதர்லாந்து அணி 3-0 என்ற வகையில் போட்டியில் வெற்றி பெற்றது. மற்றொரு போட்டியில் துருக்கி 2-1 அடிப்படையில் வெற்றி பெற்றது. அந்த வகையில் நேற்றிரவு நடைபெற்ற இரு போட்டிகளில் விளையாடிய 4 அணிகளில் நெதர்லாந்து மற்றும் துருக்கி அணிகள் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி அசத்தின.